Pudukkottai Rotary Club of Midtown ஓட இன்ஸ்டலேஷன் ஃபங்க்ஷனில் கெஸ்ட்டாக வந்திருக்கிற திரு ரெஸ்பெக்டட் டாக்டர் செந்தில்ராஜ் IAS sir அவர்களே, ரொட்டேரியன் திரு RBS மணி சார் அவர்களே, ட்ரீம் பிரசிடென்ட் இன்னைக்கு இப்போ நியூவாக ஸ்வேரிங் ஆன திரு ரொட்டேரியன் திரு ராஜராஜன் அவர்களே, செக்ரட்டரி ட்ரீம் செக்ரட்டரி டாக்டர் உதயசூரியன் அவர்களே, ட்ரீம் ட்ரெஷரர் திரு ரொட்டேரியன் ஜே ராஜா முகமது அவர்களே, டிஸ்ட்ரிக்ட் கோஆர்டினேட்டர் திரு அந்தோனிசாமி சார் அவர்களே, திரு ரீஜனல் கோஆர்டினேட்டர் திரு ரொட்டேரியன் ஆர் கருணாகரன் அவர்களே, அசிஸ்டன்ட் கவர்னர் திரு பி அசோகன் அவர்களே, மற்றும் இங்கு திரு கவிஞர் தங்கமூர்த்தி அவர்களே, மாவட்ட அறங்காவலர் குழு தலைவர் திரு தவ பாஞ்சாலன் அவர்களே, மாமன்ற உறுப்பினர் திருமதி ப ராஜேஸ்வரி அவர்களே, டாக்டர் சலீம் சார் அவர்களே, மற்றும் அனைவருக்கும் வணக்கம். இப்போ மேடம் சொன்ன மாதிரி நான் ஒன்றும் பெரிய பேச்சாளர்லாம் கிடையாது. இப்போ உதயசூரியன் கூப்பிட்டுருந்தாரு, அதனால நான் வந்திருக்கிறேன், அவ்வளோதான். இப்போ எங்கள் காலேஜ் ஆடியன்ஸு, எங்கள் மெடிக்கல் கான்ஃபரன்ஸ், மெடிக்கல் ஃபோரம்னா அந்த சப்ஜெக்ட் எனக்கு நல்லா தெரியும், அதனால பேசிடலாம். இந்த க்ரௌட் ஒரு லேர்னட் ஆடியன்ஸை ஒரு சோஷியல் சர்வீஸில் இருக்கிற ஒரு குரூப் முன்னாடி பேசுகிறதுங்கிறது எனக்கு ஒரு பழக்கம் இல்லாதது, ஒரு முன்ன அனுபவம் கிடையாது. இப்போ இந்த புது team, respected president, secretary and treasurer மற்றும் அனைத்து மெம்பர்ஸ், உங்களை டீம் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், வணக்கங்கள். 1905 யூஎஸில் ஒரு 15 to 20 மெம்பர்ஸால் ஒரு சிங்கிள் மைண்டட் பர்சன் போல ஆரம்பிக்கப்பட்டது இந்த ரோட்டரி சங்கம். இனிஷியலாக ரோட்டரி சங்கம் எதுக்காக அவங்க 1905ல் யூஎஸில் ஆரம்பித்தாங்க அப்படின்னா, ஒரு கெட் டுகெதர், ஒரு கிளப் மாதிரி ஆரம்பித்து அதுக்கப்புறம் நிறைய விரிவடைஞ்சு அப்புறம் வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும் போலியோ உடைய ஒழிப்பு ஒரு கண்ட்ரோலுக்கு ரோட்டரியும் உடைய ஈடுபாடு என்னங்கிறது வேர்ல்டு வைடாக அந்த ஓபிவி வேக்சினாக இருக்கட்டும், அதோட டெலிவரி, இப்போ ஒரு ஆப்பிரிக்கன் நேஷன்ஸ் மாதிரி எல்லா இடத்துலையுமே ரோட்டரி கிளப்புடைய இன்வால்மெண்ட் என்னங்கிறது அந்த போலியோ இரடியேஷன் ப்ரோக்ராமில் என்ன இருந்ததுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அந்த மாதிரி ஒரு சேவை மனப்பான்மையோடு நடக்கின்ற ஒரு சங்கம் ரோட்டரி கிளப்பை.
புதுக்கோட்டையில் நான் சின்ன வயசில் நான் இங்கே இருக்கும் போது நான் இங்கே தேர்ட் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் தான் நான் புதுக்கோட்டையில் படித்தேன். அதுக்கப்புறம் திருச்சியில் ஆர்எஸ்கேங்கிற ஸ்கூலில் படித்தேன். இங்கே தேர்ட் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் இங்கே சைல்ட் ஜீசஸ்ங்கிற ஒரு ஸ்கூலில் படிச்சுட்டு இருந்தேன். அப்போதைக்கு புதுக்கோட்டையில் ஆர்கே மூர்த்தி சார் அவங்க வந்து இங்கே ரோட்டரி கிளப்பில் வந்து ஒரு மிகப்பெரிய ஃபேஸாக எல்லாராலையும் அறியப்பட்டவங்க. அந்த டைமில் எங்கள் அப்பா வந்து 84, 83, 85ல் வந்து எங்கள் அப்பா அந்த ஆர்கே மூர்த்தி சார் இருக்கும் போது செக்ரட்டரியாக இருந்தாங்க, ரோட்டரி கிளப்பில் இருந்தாங்க. அப்போ இதே மாதிரி இப்போ அந்த ரெண்டு பரதநாட்டியம் ஆடின குழந்தைங்க மாதிரி நாங்கள் அந்த சின்ன வயசில் family get together programs Raja's காலேஜில் நடக்கும், அதுக்கெல்லாம் போயிருக்கிறோம். அந்த கல்ச்சுரல் ஈவெண்ட்ஸ்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணி நான் எங்கள் அக்கா எல்லாமே சின்ன சின்ன மெமண்டோஸ் எல்லாம் வாங்கி ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக நிறையா இந்த ரோட்டரி கிளப் மூலியமாக எனக்கு நடந்திருக்கு. ரோட்டரி கிளப்புங்கிறது ஒரு சேவை மனப்பாயம். இப்போ ஒரு போலியோ இரடிகேஷன் ப்ரோக்ராமோ இல்லாட்டி இப்போ ஒரு வாட்டர்ஸ் இந்த மாதிரி நிறைய ப்ரோக்ராம்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஒரு சின்ன அட்வைஸில் ஒரு வேண்டுகோள் என்ன அப்படின்னா, இப்போ நான் எல்லா இடத்துலையும் நான் போகிறது, இப்போ எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நீங்கள் போஸ்ட் கோவிட் பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே இப்போ அந்த டைமில் 9th 10th 11th 12th படித்த ஸ்டூடெண்ட்ஸு இப்போ எங்கள்கிட்ட வந்து செகண்ட் இயர் தேர்ட் இயர் இப்போ மெடிக்கல் இன்ஜினியரிங் டென்டல்லாம் படிச்சுட்டு இருக்கிறாங்க. ஓவர் ஆஃப் ஒரு too much of social media addiction. அதாவது பாதி பேர் வந்து கிளாஸ் ரூம்ஸ்லேயே ஃபோன்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. அவங்க வந்து இப்போ சின்ன வயசில் நாங்கள் கீழே ரெண்டில் இருக்கும் போது ரோட்டில் தான் விளாண்டுக்கிட்டே இருப்போம். நாங்கள் வீட்டுக்குள்ளே போக மாட்டோம். எந்த தெருவில் கீழே 3ல் இருக்கோமா கீழே 4ல் இருக்கோமான்னு யாருக்குமே தெரியாது. எங்கள் வீட்டில் இருக்க கணக்கில் எங்களெல்லாம் சுற்றி தேடி பார்த்து வந்து எங்களை பிடிச்சிட்டு கூட்டிகிட்டு போவார். இப்போ யாருமே அப்பா அம்மாவோடையும் பேசுறதில்ல, தாத்தா பாட்டியோடையும் பேசுறதில்ல, யாரும் யாரோடையும் பேசுறதில்ல. எல்லாருமே பேசுறது செல்ஃபோனில் மட்டும்தான் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அந்த ஒரு அடிக்ஷனை எப்படி ஒரு ஆல்கஹால்களுக்கு ஒரு டி அடிக்ஷன் ப்ரோக்ராமோ, எப்படி ட்ரக்ஸ்க்கு ஒரு டி அடிக்ஷன் ப்ரோக்ராமோ, அதை விட ரொம்ப ஃபாஸ்ட்டாக ரொம்ப வேகமாக பெரியவர்களையும் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் தொட்டுக்கிட்டு இருக்கு. இளையவர்கள் இளைய சமுதாயத்தினர் ரொம்ப பெருசாக இதனால் இன்வால்வ் ஆகி பாதிக்கப்படுறாங்க. உங்களுடைய ரோட்டரி கிளப் இந்த ட்ரீம் இயரில் நீங்கள் இந்த addiction of social media that is more among the students, இன்றைக்கி இருக்கிற யங்ஸ்டர்ஸ் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மத்தியில் நிறையா இருக்குது. அதையும் நீங்கள் ஒரு ப்ரோக்ராம் எடுத்து அந்த டி அடிக்ஷன் அந்த ஃபார் சோஷியல் மீடியா அப்படிங்கிறத யூஸ் பண்ணிவிட்டு, நான் ஒரு சின்ன இது ஃபாலோ பண்ணுறேன். நான் வீட்டுக்கு போயிட்டேன்னா 8:30 மணி 9 மணிக்கு என்னோடய ஃபோனை ஆஃப் பண்ணிடுவேன். திருப்பி நெக்ஸ்ட் டே மார்னிங் 8:30 மணிக்கு நான் வீட்டிலேருந்து கிளம்பும் போது தான் ஃபோனை ஆன் பண்ணுவேன். வேறு எந்த டைமும் நைட் என்னை பிடிக்கணும்னா லேண்ட்லைனில் தான் என்னை வந்து காண்டாக்ட் பண்ணலாம். அது மாதிரி எல்லாருமே நம்மளும் பண்ணால் தான், இன்றைக்கி நான் ஃபோனை ஆஃப் பண்ணால் தான் என்னுடைய பொண்ணுங்க 2 பேருமே ஃபோனை ஆஃப் பண்ணுவாங்க. நான் ஃபோனை ஆன் பண்ணியிருந்தால் அவங்க பண்ண மாட்டாங்க. ஸோ பெற்றோர்கள், தாத்தா பாட்டி, அப்பா அம்மா, அண்ணன் தம்பி எல்லாருமே அவங்களுக்கு ஒரு முன் உதாரணமாக இருந்து இந்த ஒரு சோஷியல் இன்னைக்கு இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு நிச்சயமாக இந்த அடிக்ஷன், இந்த சோஷியல் மீடியாங்கிறது ஒரு பெரிய அடிக்ஷனாக வரும். அதை நம்ம எல்லாருமே ஒன்றிணைந்து இது பண்ணுவோங்கிற சொல்லிட்டு இந்த ஒரு நல் வாய்ப்பை வழங்கிய உதயசூரியன் எங்கள் காலேஜ் ஸ்டூடெண்ட், எங்களுடைய ஃபர்ஸ்ட் பேட்ச் பிடிஎஸ் ஸ்டூடெண்ட்டு, இன்றைக்கி அவர் நல்ல சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துட்டு இருக்கிறாரு. அவருக்கும் சாருக்கும் பஞ்சலான் சாருக்கும் வாழ்த்துக்கள். பிரசிடென்ட் சாருக்கும் ட்ரெஷரர் சார் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். Let this team do well for this dream year and let it be a great milestone for Midtown Rotary Club. Thank you.